இன்றைக்கி எதை பற்றி நம்ம பேச போகிறோம் அப்படின்னா, எல்லாருக்குமே தெரியும், பாளையத்தம்மன் அப்படிங்கிற படம் பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு சீன் ஒன்று வரும். என்னென்னா, உண்டியலில் வந்து தவறுதலாக வந்து குழந்த உள்ளே விழுந்துடும். அப்போ கோவில் நிர்வாகம்லாம் உண்டியலில் விழுந்த அனைத்துமே வந்து கோவிலுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி இது பண்ணுவாங்க. அதே போல் சம்பவம் சென்னையிலேயும் நடந்திருக்கு. சென்னை திருப்பூரில் உள்ள முருகன் கோவிலில் தினேஷ் அப்படிங்கிறவர் குடும்பத்தோட சாமி கும்பிட்றதுக்கு வந்திருக்காரு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்பு. அப்போ சாமி கும்பிட்டுட்டு கோவில் உண்டியலில் காணிக்க போடுறதுக்காண்டி வந்திருக்கும் போது தவறுதலாக அவருடைய ஃபோன், ஆப்பிள் i phone வந்து தவறுதலாக உள்ளே விழுந்துருச்சு. உடனே வந்து கோவில் நிர்வாகத்துக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டார். பண்ண உடனே பண்ணி பண்ணி முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் நேற்று கோவில் நிர்வாகம் வந்து கோவிலை அந்த உண்டியல் திறந்து காணிக்கை எண்ணும் பணி நடந்தது. அப்போ நடந்து நடந்துட்டு இருக்கும்போது ஃபோனும் கிடச்சிருக்கு. இப்போ ஃபோன் கிடைச்ச உடனே சம்மந்தப்பட்ட தினேஷுக்கு இன்ஃபார்ம் பண்ணி தினேஷை வர சொல்லியிருக்காங்க. அப்போ தினேஷுடைய மனநிலை என்னென்னா, ஃபோன் கிடச்சிருச்சு நமக்கு வந்துடும் அப்படின்ற ஒரு நினைப்பில் தான் வந்திருக்காரு. ஆனால் அங்கே தான் ட்விஸ்டே இருக்குது. என்ன அப்படின்னா, தினேஷை வர வந்ததுக்கப்புறம் ஃபோன் எங்கன்னு கேட்டோன்னே கோவில் நிர்வாகம் என்ன, கோவில் நிர்வாகத்து தரப்புலேருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மொபைலை தர முடியாது, ஏன்னா உண்டியலில் விழுந்த பொருள் கோவிலுக்கு தான் சொந்தம், அதனால் ஃபோனை தர முடியாது. ஃபோனில் உள்ள தரவுகள், ஃபோட்டோ, கேலரி, அதாவது ஃபோட்டோ, வீடியோ, நம்பர், இந்த மாதிரி ஏதாவது ஒன்றுனா உங்கள் ஃபோனுக்கு நீங்கள் மாற்றிக்கங்க, ஆனால் ஃபோன் உண்டியலில் விழுந்த ஃபோனை கொடுக்க முடியாது, உண்டியலில் விழுந்த அனைத்துமே கோவிலுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சினிமா பாணியில் சொல்லிட்டாங்க. அதாவது பாளையத்தம்மன் நிறைய படங்கள் அந்த மாதிரி இருக்குது. ஸோ அது வந்து தினேஷுக்கே பெரிய அதிர்ச்சி. அதுக்கப்புறம் வந்து அறநிலைத்துறையில் இன்ஃபார்ம் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அறநிலைத்துறை சார்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் விசாரணை பண்ணுவோம், விசாரணையில் உங்களுக்கு தரக்கூடிய சூழல் இருந்தால் நாங்கள் மொபைலை தருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. பட் இது வந்து பார்த்தோம், இந்த நியூஸை பார்த்தோன்னே எனக்கு பாளையத்தம்மன், எனக்கு நிறைய படங்கள் வந்தாலும் குறிப்பாக பாளையத்தம்மன் தான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். எனக்கு அதுதான்.